தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நாம் தமிழர் கட்சி வேட்பாளரிடம் தோல்வி அடையும் திமுக அமைச்சர். நாம் தமிழர் கட்சி வேட்பாளரிடம் தோல்வி அடையும் திமுக அமைச்சர் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். நாம் தமிழர் கட்சி வேட்பாளரிடம் திமுக பெண் அமைச்சர் ஒருவர் தோல்வியடைகிறார். ஆம், தூத்துக்குடி தொகுதியில் நாம் தமிழர் கட்சி வேட்பாளரிடம் திமுக பெண் அமைச்சர் கீதா ஜீவன், சமூக நலத்துறை அமைச்சர் தோல்வி அடைகின்றார். தூத்துக்குடி தொகுதி திமுகவின் கோட்டை என்று சொல்லலாம். அது தூத்துக்குடி முன்னாள் மாவட்ட செயலாளர் பெரியசாமி அவர்களுடைய குடும்ப கட்டுப்பாட்டில் திமுக உள்ளது. பெரியசாமி 2 முறை தமிழக சட்டசபைக்கு தேர்வு செய்யப்பட்டார். அதற்கு பின்பு அவருடைய மகள் கீதா ஜீவன் 3 முறை தமிழக சட்டசபைக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ளார். தற்பொழுது இரண்டாவது முறையாக அமைச்சராக உள்ளார். நடைபெற்று முடிந்த 2021ஆம் ஆண்டு சட்டசபை தேர்தலில் நாம் தமிழர் கட்சி அங்கு 30,000 வாக்குகளை பெற்றது. கீதா ஜீவன் 92,000 வாக்குகளை பெற்றார். 50,000 வாக்குகள் வித்தியாசத்தில் அதிமுக வேட்பாளரை தோற்கடித்தார். அதிமுக வேட்பாளர் 42,000 வாக்குகளை பெற்றார். நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் 30,000 வாக்குகளை பெற்றார். தற்பொழுது தொகுதியில் கீதா ஜீவனுக்கு அதிருப்தி நிலவுகிறது. கடந்த சட்டசபை தேர்தலில் 49% வாக்குகளை பெற்றார். ஆனால் நடைபெற்று முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் 34% வாக்குகளை தான் கீதா ஜீவன் பெற்றுள்ளார். அதாவது திமுக வேட்பாளர் 34% வாக்குகள் கனிமொழி பெற்றுள்ளார். அதே போன்று நாம் தமிழர் கட்சியும் அதிகமான கணிசமான வாக்குகளை பெற்றுள்ளது. ஆகவே தற்பொழுது தொகுதியில் கீதா ஜீவனுக்கு கடுமையான அதிருப்தி அலை வீசுகிறது. சொந்த ஜாதிக்குள்ளேயே அவருக்கு எதிர்ப்பு நிலவுகிறது. சொந்த கட்சிக்குள்ளேயே எதிர்ப்பு நிலவுகிறது. குறிப்பாக பிள்ளைமார் சமூகத்தினர் கீதா ஜீவனுக்கு எதிராக செயல்படுகின்றனர். இந்த சூழ்நிலையில் அங்கு அதிமுக வேட்பாளரை விட நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் கடுமையான போட்டியை தருகிறார். கள நிலவரப்படி நாம் தமிழர் கட்சி முன்னிலையில் உள்ளது. நாம் தமிழர் கட்சி வேட்பாளரிடம் திமுக பெண் அமைச்சர் கீதா ஜீவன் தோல்வி அடைவது உறுதி என்று தூத்துக்குடி நிலவரங்கள் தெரிவிக்கின்றன.